நேற்று நடந்த CSK vs RCB போட்டியில சிஎஸ்கே அணி RCB-யிடம் படு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இந்த தோல்வி குறித்து சிஎஸ்கே அணியுடைய கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் அவர்கள் பேசும் பொழுது, இந்த பிச்சில் நூத்தி எழுபது ரன்களை தான் சிறந்த ஸ்கோர் அப்படின்னு கருதுற ஃபீல்டிங்ல எங்களுக்கு மோசமான நாளாக அமைச்சிருக்கு. அதுதான் தோல்விக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போல பந்து நின்று வரும் பிச்சில் கூடுதலாக இருபது ரன்களை சேசிங் செய்வது எளிதான விஷயம் கிடையாது. அதற்கு கொஞ்சம் வித்தியாசமாக பேட்டிங் செய்ய வேண்டும். நாம் பேட்டிங் ஆடும்போது பிட்ச் இன்னுமே ஸ்லோவாகவும் நின்று வர தொடங்கியது. பிச்சில் எது எப்படி நடந்தது என்றே தெரியல. ராகுல் திரிபாதி அவருடைய ஷாட்டை விளையாட முயற்சித்தார். நானும் என்னுடைய ஷாட் ஆட முயற்சித்தேன். சில நேரங்கள்ல அது சரியாக நடக்கும். அதற்கு கொஞ்சம் வித்தியாசமாக பேட்டிங் செய்ய வேண்டும். நான் பேட்டிங் ஆடும்போது பிட்ச் கொஞ்சம் மோசமாகவுமே இருந்திருக்கு. கடைசி ஓவர் வரை அந்த அதிர்ஷ்டம் நிற்கவில்லை. அடுத்த போட்டிக்கு முன் அதிகமாக ஆலோசிப்பதற்கு நேரமில்ல. கவுகாத்திக்கு செல்ல வேண்டும். அதனால நல்ல மனநிலையில அடுத்த போட்டியில விளையாட வேண்டும். ஃபீல்டிங்ல கூடுதலாக முன்னேற வேண்டும். சிறந்த கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு மோட்டிவேஷனலாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கே உடைய அணியில கடந்த ரெண்டு போட்டிகளாகவே ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா ஆகிய ரெண்டு பேருமே சரியாக விளையாடல. ஆகையால லெவன்ஸ் அணியில அடுத்த போட்டியில மாறுதல்கள் இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.